வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நேற்றைக்கு போட்டியில இந்த பெங்களூர் அணி லக்னோவை பழித்து எடுத்திருக்காங்க. ஆனா சண்டை வந்துச்சு பாருங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிகளை போலாம். ஐபிஎல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சதுமே ரிவெஞ்சாக தான் ஒவ்வொரு நாளும் நாம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த தோத்த டீம் அதுக்கப்புறம் அதே டீமை மீட் பண்றப்ப ஜெயிக்க வாய்ப்பு இருக்கும், பழி தீர்ப்பாங்க அப்படின்றனால தான் ரிவெஞ்ச் டேஸாக இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ரிவெஞ்ச் மேட்ச் ஒன்று நேற்று நடந்துச்சு. அந்த மேட்சை மட்டும் நீங்கள் பார்க்க தவறி இருந்தீங்கன்னா இந்த ஐபிஎல்ல ஒன் ஆஃப் the best மூமெண்ட்ஸை நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பெருசாக சுவாரஸ்யம் இருக்காதுன்னுவாங்களே, ஆனால் நேற்றுக்கு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சுவாரஸ்யம்னு சொல்லணும். களத்தில் என்ன ட்ரமட்டிக்கான இன்சிடென்ட்ஸ் தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு தெரியுமா நேற்று. இதை பண்ற ஒரு ஆள், இதை இவருக்காக ஒருத்தவங்க பண்றாங்கன்னா அதையும் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும். கௌதம் கம்பீரை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன், லக்னோ டீமோட மென்டார். இதுக்கு முன்னாடி நடந்துச்சு பாருங்க ஆர்சிபி வர்சஸ் எல்எஸ்ஜி மேட்ச். அதுல பெங்களூர் அணிங்க வீழ்த்தின பிற்பாடு கம்பீர் அவர்கள் ஆடியன்ஸ் நோக்கி பண்ணது இதுதான். சத்தெல்லாம் போடாதீங்க, கம்முன்னு இருங்க, நாங்க தான் கெத்து, ஆர்சிபி ஓட விட்டல அப்படின்னு பண்ணியிருந்தாரு. இதுக்கு பழி தீர்க்கிறதுக்காகவே காத்துட்டு இருந்தது ஆர்சிபி அணி, குறிப்பா virat kohli. ஏற்கனவே இவருக்கும் இவருக்கும் ஏழாம் பொருத்தம். இதுக்கு முன்னாடியே பல முறை ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு இருந்திருக்காங்க. வாய்க்கா தகராறு, உச்சகட்ட வாய்க்கா தகராறுலாம் பார்த்துருந்தோம். இதே ஐபிஎல்ல கூட பார்த்துருந்தோம். அப்பேற்பட்ட ரெண்டு பேருக்கு இடையில ரிவெஞ்ச் எடுக்காம இருப்பாங்களா? கோலி காத்துக்கிட்டு இருந்தாருங்க, இந்த மேட்ச் எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும், ரிவெஞ்ச் எடுக்கணும்னு சொல்லிட்டு. அன்னைக்கு கம்பீர் பண்ணதை இப்ப கோலி பண்ணியிருக்காரு. என்ன ஒரு வித்தியாசம், கம்பீர் அப்ப இந்த பக்கம் பார்த்து பண்ணாரு, கோலி இந்த வாட்டி இந்த பக்கம் பார்த்து பண்ணியிருக்காரு. அவ்வளவுதான் வித்தியாசம். அதுவும் கோலி சும்மா விடலைங்க அந்த மேட்ச்ல. அப்ப அவங்கள யார் யாரெல்லாம் அடிச்சாங்களோ ஆர்சிபி அடிச்சுட்டு ஒவ்வொருத்தரா இந்த செலிப்ரேஷன் பண்ணுவாங்களே, அவங்க எல்லாரோட ரியாக்ஷன்ஸை அவங்களுக்கு திருப்பி கொடுத்திருக்காரு கோலி. இந்த மேட்ச் நடந்து முடிஞ்சதுல நேத்து அப்ப நம்ம கேம்பீருக்காக இந்த மாதிரியும், நம்ம நிக்கோலஸ் பூரன் இருக்காரு பாருங்க, இவருக்காக இந்த மாதிரியும், ரவி பிஷ்னாய்க்காக இந்த மாதிரின்னு சொல்லிட்டு வெரைட்டி வெரைட்டியா ஒவ்வொருத்தரையும் பழி வாங்கிட்டு இருந்தாரு. சரி, மேட்சோட அப்டேட் கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். 43வது போட்டி தான் நேற்றுக்கு நடந்துச்சு, LSG versus RCB. Bharat Ratna Shri Atal Bihari Vajpayee Ekana cricket stadium இருக்குல்லங்க லக்னோல, அங்கதான் மேட்ச் நடந்துச்சு. ஹோம் கிரவுண்ட்லேயே போயிட்டு செம்ம அடி அடிச்சு ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க ஆர்சிபி. இதே தான் லக்னோ முந்தைய போட்டியில பண்ணியிருந்தாங்க, பெங்களூருக்கே போயிட்டு ஆர்சிபி அடிச்சுட்டு வந்திருந்தாங்க. இந்த மேட்ச்ல ஆர்சிபி டாஸ் வின் பண்ணதுமே பேட் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டாங்க. அந்த கிரவுண்ட் ஆக்சுவலா ஹைப்பத்தட்டிக்கலான ஒரு கிரவுண்டு. இந்த லக்னோ கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு 160 150 அடிச்சா கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு ஃபர்ஸ்ட் பேட்ல. அந்த அளவுக்கு ரன்ஸை கன்சீட் பண்ற அளவுக்கு தான் அந்த கிரவுண்ட் அமைஞ்சிருக்கு. அந்த கிரவுண்ட்ல முதல்ல களமிறங்கின ஆர்சிபி 20 ஓவர்கள் முடிவுல 9 விக்கெட்டுகளை இழந்து வெறும் 126 ரன்களை மட்டும்தான் குவிச்சுது.
இந்த அளவு குறைவான ரன்னு ஆர்சிபி எடுத்திருக்குன்னா மேட்ச் பார்த்துட்டு இருந்த எல்லாருமே என்ன நினைச்சிருப்பீங்க? ஃபர்ஸ்ட் பேட்டிங்ல அவ்வளவுதான், ஆர்சிபிக்கு இந்த மேட்சும் போயிடுச்சு இப்படிதான் நினைச்சிருப்போம். ஆனா கதையே வேறங்க. இதுக்கப்புறம் கிளம்புறாங்கன்னா எல்எஸ்ஜியால அந்த டார்கெட் அடிக்க முடியல. எல்லா விக்கெட்டுகளையும் இழந்துருச்சுங்க. 19.5 ஓவர்கள்ல 108 ரன்களை மட்டும்தான் குவிக்க முடிஞ்சது அவங்களால. ஆர்சிபி 18 ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. ஆர்சிபி அடிச்சதே 126 தான். ஆனா இந்த ஸ்கோரை வச்சுக்கிட்டு 18 ரன்ஸ் வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க அப்படின்னா நேற்றுக்கு மேட்ச் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. நேற்று என்னதான் ஆர்சிபி அணி ஜெயிச்சிருந்தாலும் பல பேரால கொண்டாடப்பட்டிருந்தாலும் இந்த ஒரு நபர் இருக்கார்லங்க, KL ராகுல், இவர் தான் ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில நீங்காத இடம் பிடிச்சிருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா ஆர்சிபி பேட் பண்ணிட்டு இருக்கும் போதே இவருக்கு இன்ஜுரிங்க. யாரு? KL ராகுலுக்கு. பவுண்டரி நோக்கி பால் ஓடிக்கிட்டு இருக்கும், பின்னாடியே ஓடுவாரு. ஒரு கட்டத்துல அவரே கீழே விழுந்து துடிக்க ஆரம்பிச்சிருவாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சர்லாம் ரெடி பண்ணுவாங்க இவர் தூக்கிட்டு போறதுக்காக. அந்த அளவுக்கு பெரிய இன்ஜுரின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எழுந்து தோல்ல கை வச்சு அதுக்கப்புறம் தாங்கி தாங்கி நடந்து பார்க்கவே பரிதாபமா இருந்துச்சு. ஃபீல்டிங்ல காலி ஆயிட்டாரா, ஸோ இவர் பேட் பண்ண முடியாத எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. லிட்டரலா அதுதான் நடந்துச்சு. ஏன்னா எல்எஸ்ஜிக்கு தொடக்கம் அப்படின்னு பேட்டிங்ல சரியா அமையவே இல்லை. இவர் இருந்தா வச்சு ஒரு 40-50 ரன் ஆச்சு அடிச்சு கொடுத்துட்டு போயிருப்பாரு. ஆனா அப்பேற்பட்ட பேட்டரை உள்ள இல்லையா, விக்கெட்டுகள் அப்படியே சரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. இவரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தாரு, வழியில துடிச்சபடியே வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்தாரு. அந்த டீமால ஜெயிக்கிற நிலைமைக்கு வரவே முடியல எல்எஸ்ஜியால. சரி வேற வழியே இல்லைன்னுட்டு கடைசியா களமிறங்கினாரு. அவரால் நடக்க கூட வேகமா முடியல. இருந்தாலும் கிரீஸ்ல நின்று சில பால்ஸை மட்டும் ஃபேஸ் பண்ணாரு. இன்னொரு பக்கம் அமித் மிஸ்ரா தான் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு இருந்தாரு. ரன்ஸ் எடுக்கிற வாய்ப்பு இருந்தும் ஓட முடியலையன்றதுக்காக அப்படியே நின்னாரு. இவரோட வழியும் பொருட்படுத்தாம அந்த டீமுக்கு தன்னோட கான்ட்ரிபியூட் இருக்கணும்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்தார்ல. ஸோ இதனாலதான் KL ராகுலை இப்போ பல பேரும் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு சென்டிமெண்டான சீக்வன்ஸ் நடந்தது பார்த்தீங்கன்னா, முதல்ல virat kohli கேட்டாருங்க KL ராகுல் கிட்ட, என்ன ஓகே தானே, ஏன்னா பெயின் இருக்காதுன்னு கேட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம சிராஜ் இருக்கார் பாருங்க, அவர் ஓடி வந்து KL ராகுலை கட்டியே பிடிச்சிட்டாரு. வலி இருக்கும்னு நினைக்கிறேன் பாத்துக்கோ அப்படின்ட்டு அவருக்கு சொன்னாரு. இப்படியே மேட்ச்ல இருந்தவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரா கலைஞ்சு போக ஆரம்பிச்சாங்க. இந்த கலைஞ்சு போகிறப்பதான் இந்த பஞ்சாயத்துகளை ஒண்ணு ஒண்ணா ஆரம்பிச்சது. அந்த சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம விராட் கோலியோட நேற்றைய செலிப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, அதை முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா இந்த அளவுக்கு பிரச்சனை வலுக்க காரணமே இந்த செலிப்ரேஷன்ஸ் ஒண்ணு ஒண்ணு தான். இதுல ஹைலைட் என்னன்னா, ஒரு சில விக்கெட் விழுந்தப்ப virat kohli கேட்ச் பிடிக்கல, ஆனா செலிப்ரேஷன் ஆக்ரோஷமா பண்ணாரு. இதெல்லாம் நடந்திருந்துச்சு நேற்று. இந்த லக்னோ அணியோட ஒவ்வொரு விக்கெட்டா சரிய சரிய பவுலர்ஸை விடவும் அந்த டீமோட ஆர்சிபி டீமோட கேப்டனை விடவும் அதிகப்படியா கொண்டாட்டத்தை வெளிப்படுத்துறது virat kohli தான். ஏன்னா பழி தீர்க்கணும்ல, அதுக்காக மனுஷன் இவ்வளவு வெயிட் பண்ணிட்டு இருந்தார் போல இருக்கு. இதுல முதல்ல விழுந்த விக்கெட் பார்த்தீங்கன்னா கைல் Mayers. ஆக்சுவலா டேஞ்சரஸ் மேன், எல்எஸ்ஜிக்கு ஒரு நல்ல ஆரம்பத்தை கொடுக்கிறவர் இவர் தான், அதிரடியாக ஆடக்கூடியவர். ஆனா அவரோட போதாத காலம் டக் அவுட் நேற்றுக்கு மேட்ச்ல. அந்த விக்கெட்டை தூக்குனது சிராஜ் தாங்க. சிராஜோட எக்ஸ்பிரஷனை பாருங்க, பின்னாடி நம்ம கோலியோட எக்ஸ்பிரஷனை பாருங்க. மொதல் விக்கெட்டுக்கு கோலி இந்த எக்ஸ்பிரஷன் ஆரம்பிச்சிட்டாப்லையா. அடுத்ததா நேற்றுக்கு மேட்ச்ல KL ராகுலால கான்ட்ரிபியூட் பண்ண முடியல பாத்தீங்களா கேப்டனா. அப்ப கேப்டனா செயல்பட்டது குருணால் பாண்டியா அவர்கள். குருணால் பாண்டியா பேட் பண்ண வந்தாரு, அவரும் பட்டுன்னு அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. குருணால் பாண்டியா கேட்சை பிடிச்சது வேற யாருமே இல்லை, நம்ம virat kohli தான். அந்த கேட்சை பிடிச்சதுமே இதை தாங்க பண்ணியிருந்தாரு நேற்றுக்கு விராட் கோலி. ஆடியன்ஸை நோக்கி இப்படின்றது இப்படின்றது, சத்தம் பத்தலா ஏத்து ஏத்துன்றது, இதெல்லாம் நடந்துச்சு. இது ஆக்சுவலா கம்பீருக்காக ட்ரிபியூட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அடுத்தது நம்ம பதோனி இருக்கார்ல, எல்எஸ்ஜில நல்ல பேட்ஸ்மேனா கருதப்பட்டிருக்காரு பாருங்க. பதோனியோட கேட்சை பிடிச்சது நேற்றுக்கு வேற யாரும் இல்ல, இதே கோலி தான். அடுத்தடுத்து கேட்சஸை பிடிச்சாப்புல. பிடிச்ச கோலி என்ன பண்ணார் தெரியுதா? பந்த ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு இன்னொரு கையை வச்சு முத்தமிட்டாரு. ஏன்னா இந்த செலிப்ரேஷன் அப்படின்றது நிக்கோலஸ் பூரான் இருக்கார் பாருங்க, அவரோட செலிப்ரேஷன். இந்த இதுக்கு முன்னாடி நடந்துச்சு பாருங்க ஆர்சிபி வர்சஸ் எல்எஸ்ஜி மேட்ச், அதுல பூரானால தான் மேட்சே திரும்பிச்சு எல்எஸ்ஜி பக்கம். அடி அடின்னு அடிச்சு துவைச்சிருப்பாரு. அப்பேற்பட்ட பூரான இமிடேட் பண்ற மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்தையும் நேற்று நம்ம கோலி பண்ணியிருந்தாரு. பதோனி கேட்சை பிடிச்சதுக்கே கோலி பூரானோட ரியாக்ஷனை காட்டுறாரு அப்படின்னா, பூரான் விக்கெட்டை விடுறப்ப கோலி சும்மாவா இருந்திருப்பாரு. பூரானா வந்தாப்புல பயமில்லாம தொடர்ந்தார் ஆட்டத்தை, எடுத்ததுமே தூக்கி அடிச்சாப்புல. அதுக்கப்புறம் அவரால் நிலைச்சு விளையாட முடியல. பூரானோட கேட்சை லாம்ரோர் பிடிச்சாருங்க. லாம்ரோர் பந்தை பிடிச்சு கீழே ஒரு பக்கம் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. பக்கத்துல நின்று செலிப்ரேட் பண்ணது வேற யாரும் இல்ல, நம்ம விராட் கோலி. அப்போ ஒரு ஆக்ரோஷமான முகபாவனை வெளிப்படுத்தினார் பாருங்க கோலி. சில வார்த்தைகள்லாம் வெளியே வந்துச்சு, அதை நீங்க லிப்சிங் வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் அவர் என்ன சொன்னார் வார்த்தைகள்னு சொல்லிட்டு. அந்த வார்த்தைகளை உள்ள பார்க்க முடிஞ்சது. அடுத்ததா ஸ்டாய்னிஸ், இவரும் டேஞ்சரஸ் மேன். போன மேட்ச் எல்லாம் பார்த்துருப்பீங்க ஸ்டாய்னிஸோட ருத்ர தாண்டவத்தை. அப்பேற்பட்ட ஸ்டாய்னிஸ் களமிறங்கினாரு, அவரும் நிலைக்கல, பொட்டுன்னு அவுட்டு. இவரோட கேட்சை பிடிச்சது பார்த்தீங்கன்னா சுயேஷ். ஆனா கோலி தான் செலிப்ரேஷன்ல நம்பர் 1 இருந்தாரு. சுயேஷ் கூட இந்த அளவு செலிப்ரேட் பண்ணலங்க, கோலி இப்படி ஆக்ரோஷமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாரு. கிட்டத்தட்ட நம்ம வெற்றியை நெருங்கிட்டோப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன பிரமாதம், இதுதான் ஹைலைட்டே நேற்றுக்கு மேட்ச்ல. இந்த லுக்கை பாருங்களேன், இந்த எல்எஸ்ஜி அணியோட முக்கியமான பவுலர் நவீன் இருக்கார் பார்த்தீங்கன்னா, நவீன் உல்ஹக், அவர் தான் இதுங்க. நேற்று அவர் பேட் பண்ணியிருந்தாரு. அப்ப கோலியை பார்க்குற லுக்கை தான் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கண்ணில் ஒரு வெறி எப்படி தெரியுது பார்த்தீங்களா? ஒரு பெரிய வாக்குவாதம் ரெண்டு பேருக்கு இடையில மேட்ச்லயே. நவீன் போயிட்டு முதல்ல கோலி கிட்ட ஏதோ சொல்ல போயிட்டு, கோலி உடனே ஷூல இருந்து ஒரு விஷயத்தை எடுத்து எடுத்து காமிச்சு, அப்புறம் அவரை கை காமிச்சு பேசி என்னதான் அங்க அப்படி பேசினான்னு தெரியல. இது ஒண்ணு போச்சு. நடுவுல சிவனேன்னு இருந்த அமித் மிஸ்ரா வேற வந்தாப்புல. கோலியோட கோபம் அவர் பக்கம் திரும்பிடுச்சு. அவரை பார்த்து ஏதோ பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அம்பையர் வந்து தடுத்து விட்டுருந்தாரு. இந்த மேட்ச் இறுதி கட்டத்தை எட்ட எட்ட கோலியோட ஃபியூரியஸ்னஸ் இருக்குல்ல, அது அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருந்துச்சு. இல்ல கோலியை கூட விடுங்க, சிறப்பு தோற்றமா ஒருத்தர் வந்து ஒரு வேலையை பார்த்துட்டு போயிருந்தாருங்க, நம்ம சிராஜ் அவர்கள். இந்த கோலியுடனான சண்டை முடிஞ்சிச்சா? முடிஞ்சதுமே சிராஜ் என்ன பண்ணுவாரு, அந்த ஓவர் முடியிறப்ப பாலை கையில வச்சுக்கிட்டு நவீனை பார்த்து லுக் விடுவாரு. நவீனும் சிராஜை பார்ப்பாரு. இந்த கிரீஸுக்குள்ள பேட்டை வச்சிருப்பாரு, அதனால அப்படி பார்ப்பாரு, நான் தான் உள்ள வச்சிருக்கேனே, நீ ஆக்சுவலா விக்கெட் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. சிராஜ் என்ன பண்ணுவார், அவரை பார்த்து முறைச்சிக்கிட்டு பாலை வேணும்னு இந்த ஸ்டம்ப்ல தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாருங்க. கோலிக்காக இவர் சப்போர்ட்டை இந்த அளவு வெளிப்படுத்துவார்னு நேற்று இப்படி பார்க்க முடிஞ்சுது. ஸோ மேட்ச்ல கோலி அவர்கள் இவ்வளோ தூரம் பண்ணிட்டாரா? ஏன்னா இதெல்லாம் டிவியில பார்க்குற நாம என்ஜாய் பண்ணுவோம். எல்எஸ்ஜி டீம் மெம்பர்ஸ் குறிப்பா gautam gambhir என்ஜாய் பண்ணுவாரா என்ன? ஒவ்வொரு விக்கெட் எடுக்கிற பவுலர்ஸ் கூட இந்த அளவு செலிப்ரேட் பண்ணல, கோலி என்னப்பா இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு கடுப்பாவல. அது ஆக்சுவலாக எங்க தெரிஞ்சதுன்னா, இந்த மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு ஒவ்வொருத்தரும் ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்களே, எதிரணி வீரர்கள், அப்புறம் அங்க இருக்க மென்டார்ஸ் பயிற்சியாளர்கள், அப்புறம் இங்க இருக்கிற வீரர்கள் மென்டார்ஸ் பயிற்சியாளர்கள் எல்லாருமே இது போல அந்த ஹேண்ட் ஷேக் செரிமனி நடந்துச்சு.
அப்போ முதல்ல கம்பீர் ஹேண்ட் ஷேக் கொடுத்தது பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்கு தான். அந்த ஹேண்ட் ஷேக்கு தெரியுதா? ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸை பார்த்துக்கவே இல்லை, கடுப்பில் அப்படி திரும்பிட்டு கொடுத்தாங்க. இறுக்கமான புடி, அப்படி உதறி விட்டு போன மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கம்பீர் கோலி மேலே கடுப்பில் இருக்கிறதையும் கோலி கம்பீர் மேலே கடுப்பில் இருந்தது தெளிவாக அந்த ஃப்ரேம்லேயே பார்க்க முடிஞ்சது. இது ஏன் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, இந்த ஹேண்ட் ஷேக்கை கொடுத்து முடிச்ச பிற்பாடு கம்பீர் எல்லாருக்கும் ஹேண்ட் ஷேக்கை கொடுத்துட்டு கடைசியாக யார் இடத்துல போய் நின்னாரு? கள நடுவர்கள் கிட்ட, அந்த அம்பையர்ஸ் கிட்ட போயிட்டு கோலி சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காருங்க. இது போலாம் களத்தில் நடந்துக்கிறாரு, எங்க டீம் பிளேயர்ஸ் இது போல பண்றாரு, அமித் மிஸ்ரா இது போல பேசியிருக்காரு, நவீன் இது போல பேசியிருக்காரு, இதுன்னு அங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அம்பையர்ஸ் அவங்களுக்குள்ள பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா இந்த ஹேண்ட் ஷேக் கொடுக்கறது ஒவ்வொருத்தரா போயிட்டே இருக்குல்ல, இந்த பிளேயர்ஸ்க்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அப்ப இது இருக்காரு பாருங்க நவீன், சொன்ன பாருங்க முதல்ல அவர் தான் இவரு. நவீன் கோலிக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணதுமே அந்த கையை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு சில வார்த்தைகளை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாரு. கோலி கடுப்பாயிட்டு இப்படி குனிஞ்சிப்பாரு, திருப்பி எதை பேசுவாரு. அதுக்கப்புறம் கையை இப்படி விட்டுட்டு இப்படி தள்ளி விட்டுட்டு போவாருங்க. அந்த ஹேண்ட் ஷேக் பண்ண கையில இருந்து எடுத்துட்டு இப்படி போவாரு. அப்ப அவரு நவீன் என்ன பண்ணுவாரு, கோலியோட அந்த இந்த பக்கம் இருக்குல்ல கையில, அங்க இப்படி தட்டுற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். அதை அவர் உதறி விட்டதுனால கை எதிர்ச்சியா பட்டுச்சா, இல்ல அவர் வேணும்னே கோலியை சீண்டி இருக்காரா, இது இப்போ வரைக்கும் தெரியல. ஆனா அந்த வீடியோல இதெல்லாம் தெளிவா பதிவாகி இருந்துச்சு. அதுவும் இவர் கோவப்பட்ட விதம் இருக்கு பாருங்க கோலி கிட்ட. ஏன்னா கோலி அந்த களத்துல நவீனை பார்த்து அப்படி என்ன சொன்னாருன்னு தெரியல. ஹேண்ட் ஷேக் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இவ்வளவு தூரம் பஞ்சாயத்து அங்க நடந்துச்சு. கோலியை இதோடு விட்டாங்களா? விடலையா. இதுக்கப்புறமா ஒண்ணு நடந்துச்சு. இந்த எல்எஸ்ஜி டீமோட ஸ்டார் பேட்டர் இருக்காரு பாருங்க Mayers, இந்த மேட்ச்ல டக் அவுட் ஆனார் பாருங்க. இவர் வாலண்டியரா கோலி கிட்ட வந்து ஏதோ பேசினாருங்க. பேசிட்டு வந்து கோலி அதுக்கு பதில் சொல்ற மாதிரி ஆவேசமா ஏதோ ஒரு சில வார்த்தையில வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மனுஷன் பாக்குறதுக்கு மலை மாதிரி இருப்பாப்ல Mayers. இதை பக்கத்துல இருந்த கம்பீர் பாத்துருவாரு. பார்த்துட்டு மேயர்ஸை மட்டும் கையை பிடிச்சி வச்சுட்டு போயிடுவாரு. வேணா வேணா பேசாத விட, நம்ம பாத்துக்கலாம், அம்பையர்ஸ் கிட்ட சொல்லிட்டு அப்படின்ட்டு அவர் கூப்பிட்டு போயிடுவாரு. இதுக்கப்புறம் தான் அந்த மெயின் பேட்டிலே இப்ப நீங்க பிரேம்ல பாக்குற இந்த விஷயம் அரங்கேறி இருந்துச்சு. ஒரு பக்கம் கம்பீர் மேயரை காம்ப்ரமைஸ் பண்ணி கொஞ்சம் வலிச்சுட்டு போயிட்டாரா, இன்னொரு பக்கம் கொஞ்சம் தூரமா போன கோலி சும்மா இல்லாம ஏதோ சொல்லிட்டே போயிட்டு இருந்திருப்பாரு. இன்னொரு பக்கம் ஃபேஃப் ஓடி வந்து கோலி பக்கத்துல நிப்பாரு. ஆர்சிபி டீம் மெம்பர்ஸ்ல ஒவ்வொருத்தரும் அப்படியே சிரிச்சுக்கிட்டே வர ஆரம்பிப்பாங்க. தூரமா போன கோலி திடீர்னு திரும்பி பார்த்தா அங்க கம்பீர் கோவமா கத்திக்கிட்டு இருப்பாரு. அவர் கோலியை நோக்கி அப்படியே திரு திரு திருன்னு நடக்க ஆரம்பிச்சிருப்பாரு. இதை தூரத்துல இருந்து கோலி பார்த்துட்டு கீழே ஒரு டவலை போட்டிருந்தாருங்க. அந்த டவலை கையில திரும்ப எடுத்துக்கிட்டு அவர் நடக்கும் போது ஒரு சில விஷயங்களை பேசிக்கிட்டே வந்துட்டு ஆக்ரோஷத்தோட ஒட்டுமொத்த சொரூபமா இருந்த கேம்பீரோட தோல் மேலே வந்து கை போட்டுருவாரு. இவருடைய கை போட்டு கூல் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லுவாரு. ஆனா கம்பீர் நல்லா சண்டை கோழி மாதிரி சிலுப்புக்கிட்டு நின்றுட்டு பேசிட்டு இருப்பாரு. அவர் இது ஏன் அது ஏன்னு சொல்லி கேட்க கோலி ஒன்னொன்னுக்கு விளக்கம் சொல்ல சுத்தி எல்லாரும் வந்துருவாங்க. எல்எஸ்ஜி பிளேயர்ஸா இருக்கட்டும், ஆர்சிபி பிளேயர்ஸா இருக்கட்டும், எல்லாரும் வந்துருவாங்க. இதுல ஹைலைட் என்னன்னா அங்க அம்பையர்ஸும் இருந்தாங்க. இதுல தலைவன் பாவங்க அமித் மிஸ்ரா நேற்றுக்கு பேட்டிங் கூட என்னென்னமோ பண்ணி பார்த்தார், சுத்தி சுத்தி அடிச்சார் 360ல. ஆனா பால் பெருசா மாட்டல, ஒரே ஒரு ஷாட் மட்டும் தான் நல்லா மாட்டுச்சு. அந்த மனுஷனும் பாவம் என்னதான் பண்ணுவார், பவுலரை கூட்டு வந்து பேட்டிங் பண்ண விட்டீங்கன்னா.
அவர் தான் அந்த ராகுலுக்கு முடியாத டைம்ல கொஞ்சமாச்சும் ஆடி கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனா அவரால் மேட்ச் ஜெயிச்சு கொடுக்க முடியல. அப்பேற்பட்ட அமித் மிஸ்ராக்கு இது கடைசி டோர்னமெண்ட்டை கூட இருக்கலாம்னு பேச்சு அடிபட்டு இருக்கு. இந்த சீசன்ல மட்டும் லக்னோ ஜெயிச்சிடுச்சு அப்படின்னா அமித் மிஸ்ராக்கு அந்த கப்பை ட்ரிபியூட் பண்ற மாதிரி நம்ம சமர்ப்பிக்கலாம்னு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க போல ஒரு பக்கம். அப்பேற்பட்ட அமித்துக்கே நேற்று சரியா மேட்ச்ல மரியாதை கிடைக்கலன்ற மாதிரி தான் பேசப்பட்டு இருக்குங்க. ஏன்னா களத்துல கோலியோட ஃபியூரியஸான பிஹேவியர் அப்படி இருந்ததா ஒரு தரப்பு ரசிகர்களால சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இங்க அமித் மிஸ்ரா தான் கோலியை காம்ப்ரமைஸ் பண்ணாருங்க. ஏன்னா விட்டா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருந்துருவாங்க போல இருக்கு, கேம்பீரும் கோலியும். அமித் மிஸ்ரா வந்து கோலியவும் KL ராகுல் வந்து கேம்பீரையும் கூல் பண்ணி கூட்டு போவாங்க. ஏன்பா வாப்பா போலாம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க KL ராகுலோட பேச பார்க்கணுமே, அந்த மனுஷன் நிலைமை பரிதாபங்க. ஃபீல்டிங் பண்றப்ப அடிபட்டு முடியாம இருந்த மனுஷன் கடைசியில பேட் பண்ண வந்து டீமை தோத்ததையும் பார்த்துட்டு அங்கிருந்து தாங்கி தாங்கி நடந்து வர்றப்ப இவ்வளோ பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்துல சிக்கியிருக்க தன் அணியோட மென்டாரை அப்படி கூல் பண்ணி கூட்டு போறது, ஃப்ரெண்டையும் பகச்சிக்கூடாது, 1008 விஷயங்கள் நேற்று KL ராகுலை சுத்தி மட்டுமே நடந்துகிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் நடந்து ஒரு வழியா அந்த பஞ்சாயத்து தீர்க்கப்பட்டுச்சு. எல்லாம் அவங்கவுங்க இடத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்ற மாதிரி நம்ம ஸ்டாயினிஸ் தெரிந்தாருங்க. நான் ஸ்டாயினிஸ் உங்களுக்கு தெரியும், முன்னாடி யாருக்காக விளையாடினாரு, எந்த மாதிரி விளையாடினாருன்னு சொல்லிட்டு. அவர்கிட்ட ஆர்சிபி பிளேயர்ஸ்லாம் போயிட்டு ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்னப்பா இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்ட்டு. கோலி ஒரு பக்கம் போயிட்டு ஸ்டாயினிஸ் கிட்ட ஏதோ ஆக்ஷன் காமிச்சிட்டே இருந்தாரு, இதை பண்ண நான் அதை பண்ண பாலை தூக்கி போட்டான், இதெல்லாம் நடந்துச்சு அது இதுன்றாரு. இன்னொரு பக்கம் ஃபேஃப் உள்ள வந்து சேர்ந்தாரு, என்னப்பா இது போல அவர் ஒரு பக்கம். இப்படி அங்க ஒரு தனி மீட்டிங் போயிட்டு இருந்துச்சு. இதை தூரத்துல இருந்து LSG டீம்ல இருக்கவங்களா பார்த்தாங்கன்னா ஸ்டாயினிஸ் என்ன நினைச்சிருப்பாங்க? சரி, இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அதை பத்தி பேச மாட்டாங்க பார்த்தா KL ராகுல் மட்டும் தனியா நடந்து வந்தாருங்க. அந்த தாங்கி தாங்கி தான் நடந்து வந்தாரு. வந்துட்டு இந்த பவுண்டரி லைனுக்கு வெளியே நம்ம கோலியை பார்த்துட்டு அவர்கிட்ட பேசினாரு. இப்படி கை காமிச்சு பேசியிருப்பாரு, ஏன் அதெல்லாம் அப்படின்ட்டு. கோலி எல்லா விஷயத்தையும் வளர்க்குற மாதிரி இருக்கும் அந்த வீடியோல. நான் அதுவும் பண்ணல, இதுதான் அதுதானு கையை காமிச்சு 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 பேசிக்கிட்டு இருப்பாரு. KL ராகுலும் கோலி மூஞ்ச பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாரு, சரி சொல்லி கேட்குற அப்படின்ட்டு. இந்த சினரியோ நடந்துச்சு. இந்த நேரத்துல நான் யாரை தெரியுமா மிஸ் பண்றேன்? ஆவேஷ் கான். இந்த LSG vs RCB முன்னாடி மேட்ச் பாருங்க, பெங்களூர்ல நடந்துச்சுல, அதுல ரன் அடிச்சு ஜெயிச்சு கொடுப்பாப்ல யாரு? ஆவேஷ் கான். ஆனா ஹைலைட் என்னன்னா பால் பேட்லேயே பட்டிருக்காது, பின்னாடி போயிட்டு இருக்கோம், அவர் அந்த கேப்பை யூஸ் பண்ணி ஓடிட்டு இருப்பாரு. அந்த மேட்சை ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஹெல்மெட்டை தூக்கி கீழே அடிச்சு என்னென்ன வேலை கட்டினார் ஆவேஷ் கான். ஆனா அவர் இந்த மேட்ச்ல ஆப்சென்ட், அவரை மட்டும் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க ஆர்சிபில. அந்த ஆவேஷ் கானோட ரியாக்ஷன் இப்போ இப்படிதான் இருக்குன்ற மாதிரி இந்த ஒரு மீம் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இது எல்லாம் தாண்டி வந்தா ஒரு சில விஷம கூட்டம் இருக்கும் பாத்தீங்களா, எந்த ஒரு சாதாரண விஷயத்த பெருசா ஹைப்பா மாத்தி விட்டுருவாங்களே, அவங்க ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க சோசியல் மீடியா முழுக்கவே. என்னன்னா இந்த ரெண்டு போட்டோ போட்டாங்க. அதாவது virat kohli பாகிஸ்தான் பிளேயர்ஸ் கிட்ட இப்படி இருப்பாரு, அதுவே இந்தியன் பிளேயர்ஸ் கிட்ட பார்த்தா இப்படி நிப்பாரு அவரு, Virat Kohli is anti Indian அப்படின்னு ஒரு புதுசா ஒரு கான்டென்ட்டை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளவு ட்ரமாட்டிக்கான மூமெண்ட்ஸ்ல நேற்றுக்கு அந்த ஒரே ஒரு மேட்ச்ல மட்டுமே. இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா இந்த IPL நடத்திக்கிட்டு இருக்கவங்க சும்மாவா இருப்பாங்க? அவங்களுக்கு நிறைய கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு பிளேயரா இருக்கட்டும், பயிற்சியாளர் இருக்கட்டும், மென்டரா இருக்கட்டும், எல்லாம் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு நேற்றுக்கு போட்டியில் அது மீறப்பட்டிருக்கிறது அப்பட்டமா தெரிஞ்சிடுச்சு. இந்த விஷயம் சம்பந்தமா gautam gambhir கிட்ட பேசியிருக்காங்க, virat kohli கிட்ட பேசியிருக்காங்க, நவீன் கிட்டயும் பேசியிருக்காங்க. மூணு பேருமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க, ஆமா நாங்க விதியை மீறி செயல்பட்டோம் அப்படின்ட்டு. இந்த வேர்பர்ஸ் பேட் இருக்குல்ல, இதை மூணு பேருமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கப்புறம் தாங்க அபராதம் என்ன அப்படின்ற விவரம் வெளியிடப்பட்டுச்சு. இதன்படி பார்த்தீங்கன்னா கோலிக்கு இந்த போட்டி கட்டணத்துல இருந்து 100% எவ்வளோ சம்பளம் அதுக்கு வாங்குறாரோ அதை மொத்தமாக அபராதமாக செலுத்திடணும். அதை கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா 1.07 கோடி ரூபாய் அபராதம் அவர் செலுத்தணும். இதே மாதிரி கேம்பீருக்கும் 100% அபராதம். அவருக்கு பார்த்தீங்கன்னா 25 லட்சம் ரூபாய் வருது. நவீன் உலகுக்கு பார்த்தீங்கன்னா 1.79 லட்சம் ரூபாய், அதாவது 50%ங்க. கோலிக்கும் கேம்பீருக்கும் 100 100, ஆனால் நவீனுக்கு 50%. அது எப்படி இப்போ அவங்களுக்கு மட்டும் 100 100%, இவருக்கு மட்டும் 50% அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை பற்றி இப்போ விளக்குறேன். அதாவது level 2 offence under article 2.21 of the IPL code of conduct. இந்த ஐபிஎலோட கோட் ஆஃப் கண்டக்ட் ரூல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல லெவல் 2 அஃபென்ஸா இவங்க ரெண்டு பேரும் பண்ணதை கருதுறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அடிதடி தான் நடக்கல, ஆனா உச்சகட்ட வார்த்தை போல ஈடுபட்டு இருந்தாங்க. அதனால தான் இவங்க ரெண்டு பேருக்கும் 100 100%. நவீன் பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் கோட் ஆஃப் கண்டக்ட்ல லெவல் 1 அஃபென்ஸ் உள்ள வராரு. ஸோ அதனால தான் இவருக்கு 50%. இந்த கலைவரங்களுக்கு மத்தியில புள்ளி பட்டியலையே இப்போ பார்த்துட்டு வந்துடலாம். குஜராத் மொதல் இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல ராஜஸ்தான் ராயல்ஸும், மூன்றாவது இடத்துல லக்னோவும், நான்காவது இடத்துல சிஎஸ்கேவும், அஞ்சாவது இடத்துல ஆர்சிபியும், ஆறாவது இடத்துல பஞ்சாபும் இருக்கு. அண்ட் ஏழாம் இடத்துல எம்ஐயும், எட்டாவது இடத்துல கேகேஆரும், ஒன்பதாவது இடத்துல எஸ்ஆர்ஹெச்சும், அண்ட் கவலைக்கிடமான 10வது இடத்துல டிசி நிலைச்சு நிக்குது. பாயிண்ட்ஸ் டேபிள் ஆனால் பறந்துகிட்டு இருக்கல, கடைசியில ஒரு 5-6 அணிகள் கிட்ட ஒரே பாயிண்ட்ல வந்து நின்று இந்த நெட் ரன் ரேட் பேஸ்டு தான் அடுத்த சுற்றுக்கு போவாங்க போல இருக்கு. ஏன்னா இப்போ அவ்வளோ கிடுக்கு பிடி மாதிரி ஒரு ஒரு டீமுக்கும் மாறிக்கிட்டு இருக்கு. எந்தெந்த டீம்லாம் முதல்ல டாப்ல இருந்துச்சோ அதெல்லாம் பின்னாடியும், பின்னாடி இந்த டீம் ஒன்று ஒன்றா டாப்புக்கும் போய்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு இப்போ ஐபிஎல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் தான் இந்த கலைபுரம் நடந்திருக்கா. இதை சிவனன் இருக்க தோனி பக்கமா ஒரு பாய் உள்ள கோத்து விட்டுருக்காங்க. ஆக்சுவலா அந்த போஸ்டை தான் இப்போ பல பேருமே எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை இன்னும் டெவலப்பும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா, Gambhir would never dare to start a fight against Dhoni difference அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்ன தெரியுமா அர்த்தம்? கம்பீர் கோலியை வேணா இது போல முறைச்சிட்டு போயிடலாம், தலைவன் தோனி கிட்ட முறைக்க முடியுமா? அவ்வளோ தைரியம் அவர் கிடையாதுன்னு தேவையில்லாம கிளப்பி விட்டுருக்காங்க. நாம லக்னோ கிட்ட திரும்ப விளையாட போறப்ப இவரை ரிவெஞ்ச் எடுக்க என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. ஆனா இதை மட்டும் இப்ப கொளுத்தி போட்டு வச்சிருக்காங்க. இதை பாக்குறப்ப எப்படி இருக்குன்னா கோலியோட மைண்ட் வாய்ஸ் மாதிரி தான் கேக்குது, என்ன அடிச்சிட்டல எங்க அண்ணனை அடிச்சு பாரு அப்படின்ட்டு. கேம்பீருக்கும் சரி கோலிக்கும் சரி ஒருத்தவனை முறைக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் தான், நிறைய போட்டிகளை பார்த்துருக்கோம். ஆனா நவீன் ஒருத்தர் உள்ள வந்திருக்காரு பாத்தீங்களா, அவரை பத்தி பல பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். நவீனுக்கு இது பொழப்பு தாங்க. அவர் முன்னாடி ஆடி இருக்க மேட்சஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா பல பேரை முறைச்சிருக்காரு. இந்த அணி அந்த அணிலாம் கிடையாது, எனக்கு பிடிக்கலன்னா முறை பண்ற மாதிரி தான் முறைச்சிக்கிட்டு இருந்தாரு. இந்த 3 சண்டை கோழியும் ஒரு மேட்ச்ல முறைச்சிட்டு நிக்கிறது இந்த ஐபிஎல்ல இந்த போட்டியில பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. சரி ரைட்டு, ஆக்சுவலா இந்த மேட்ச் இருக்குல்ல, நேற்றுக்கு நடந்து முடிஞ்ச மேட்ச், அதுல கோலி ஆரம்பத்துல இப்படிதாங்க இருந்தாரு. இது நேற்றுக்கு மேட்ச்ல எடுக்கப்பட்ட போட்டோஸ் தான். இப்படி இருந்த கோலி தான் விக்கெட் விழ விழ சந்திரமுகியா மாறி நின்னாரு.
இந்த மனுஷன் இதே மூட்ல போயிருந்தாருன்னா ஆடியன்ஸ்க்கு இந்த என்டர்டைன்மெண்ட் கிடைச்சிருக்காது. ஆனால் அந்த மூட்ல இருந்து மாறினதுனால தான் இந்த அளவு எல்லாருமே இதை பற்றி பேச வேண்டியதாயிடுச்சு. ஆனால் இந்த நேரத்தில் ஒன்னே ஒன்று மட்டும் தெரியுது மக்களே, கோலியை குறி வச்சு ஒரு சில விஷயம் நடந்துகிட்டு இருக்குன்றது மட்டும் வெட்ட வெளிச்சமா புலப்படுது. ஏன்னா இப்ப சம்மந்தமே இல்லாம இவரை தோனி கூடயும், இதே கோலியை ரோஹித் கூடயும், இதே கோலியை கப்பு வாங்கி கொடுத்த கம்பீர் நீ என்னப்பா வாங்கின அப்படின்ற மாதிரியும் பல பேரும் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த போர் இப்போ வரைக்கும் முடிஞ்ச மாதிரி தெரியல. கோலியும் சரி நவீனும் சரி தங்களோட சமூக வலைதள பக்கத்துல மறைமுகமா ஒரு சில கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவர் சொல்றது பாத்தீங்கன்னா கர்மா பேஸ் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கு. இதை பண்ண தயாரா இருந்தா அதை வாங்கவும் தயாரா இருக்கணும் மாதிரி இவரு போட்டுட்டு இருக்காரு. நவீன் ஒரு பக்கம் அதே தான் சொல்றாரு. நீங்க இது போல பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இது நடக்கும்னு நீங்க நினைச்சுக்கோங்க, நடக்கும், நடந்திருக்கு அப்படின்றாரு. இந்த போர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதை டீம் மேனேஜ்மெண்ட்ல இருக்கவங்க தான் முற்றுப்புள்ளி வைக்கிறோம்னு நினைக்கிறேன். ஆனா மக்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த விவகாரத்துல யார் மேல முழு தப்பு இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட பதில் என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்டா லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.